Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாத். டுடே மிஷனில் சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே வீடுகளும் வீட்டு மனைகளும் இப்போ நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் வீடுகளும் வீட்டு மனைகளும் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப மாதமாக தேடிட்டு இருக்கீங்க, இடமே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய வீட்டு மனை பிரிவு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லாங்க. இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்டாக இருக்கக்கூடிய அற்புதமான லேஅவுட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பரப்பளவில் பதினெட்டு தனித்தனி வீடு வீட்டு மனைகளும் வீடுகளும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல் பண்ண போகிறோங்க. DTCP அண்ட் RERA அங்கீகாரம் பெறப்பட்ட ஒரு அற்புதமான ப்ராஜெக்ட்டுங்க. முப்பத்தி மூணு அடி மெயின் ரோடும் கட் ரோடு முப்பது அடி ரோடும் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஏழு அடியில் செவன் ஃபீட்டில் பெரிய காம்பவுண்ட் வாலு, டபுள் சைடில் concrete drainage, three phase E B connection. அது இல்லாமல் சைட்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடியிருப்புகளுக்கு மத்தியில் உடனே இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறுற மாதிரி ஒரு அற்புதமான வீட்டுமனை பிரிவுன்னு சொல்லக்கூடிய ஒரு லேஅவுட்டுங்க. இந்த வீட்டுமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் அஸ்தம்பட்டியிலேருந்து கோரிமேடு, கோரிமேட்லேருந்து டுவர்ட்ஸ் நம்ம உயிரியல் பூங்கா போகிற ரோட்டில் நம்ம நாராயணா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், இப்போ புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட Velammal Boothi campus, Indian public school, Shara matric school, Sharoon hospital, அதுக்கு பக்கத்தில் நீங்கள் இப்போ புதுசாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய Chaitanya school, Emerald Valley, Sri Sasas matriculation school, அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் கேட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், இந்த மாதிரியான சேலத்தில் மிகவும் பிரபலமான ஸ்கூல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டுமனை பிரிவு. நீங்கள் இந்த இடத்துல வீட்டுமனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இமிடியட்டாக கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.